அண்ணா சுவாமி சரணம். நான் வருஷம் வருஷம் அனுப்பிட்டு இருக்கேங்கண்ணா. அது இதை அனுப்புறதுக்கு நாங்க பாக்கியம் பண்ணியிருக்கோம். அந்த ஐயனுடைய அருள் எங்களுக்கு இருக்குதுன்ட்டு நான் நம்புறேங்கண்ணா. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஒண்ணுமே இல்லை, ஜீரோ அப்படிதான் சொல்லணும். என்னைக்கு வந்து நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய முயற்சியின் பேர்ல தான் அவரை நான் மாலை போட வச்சேங்கண்ணா. அது ஆனா என்னோட நம்பிக்கை வீண் போகல. 2 வருஷம் போட்டாரு, அப்ப இந்த வருஷம் போட முடியல, அதான் ஒரு டெத் ஒன்று ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் ரொம்ப அழுந்துட்டேன். என்னால அவர் இந்த வருஷம் போட முடியலன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாயிருச்சு. பரவாயில்லைங்கண்ணா, நான் 2 வருஷம் அனுப்புனேன். நீங்க எனக்கு அந்த ஐயனுடைய அந்த நீர் அனுப்பி விட்டுருந்தீங்க, அதை நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேங்கண்ணா. எவ்வளவோ கஷ்டப்பட்டேங்கண்ணா அதுக்கு முன்னாடி. நீங்க என்னைக்கு ஐயனோட மாலையை தொட்டு கழுத்துல போட்டாரோ அன்னில இருந்து இப்ப நான் இந்த உங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்புற நிமிஷம் வரைக்கும் எங்களை ஐயன் வந்து எங்களை கைவிடலைங்கண்ணா. அதுக்கு நான் சாட்சி, அவரு ஹஸ்பண்டை விட நான் சாட்சி. நான் சொல்லுவேன், எங்கனாலும் நான் இதை சொல்லுவேன். அந்த அளவுக்கு எங்களை நல்லா வச்சிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து நான் வருஷம் வருஷம் கொடுக்கணும், எல்லா டைமும் என்னால கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு வருஷம் இந்த இதுலயாச்சும் நம்ம கொடுத்துடணும் அப்படின்ட்டு நான் அமௌண்ட் இது பண்ணிட்டே வச்சுக்கிட்டே இருப்பாங்கண்ணா. ஏன்னா அது கொடுத்துடணும் எப்படியாச்சு. அதனால சரி நான் குரூப்ல இல்லை, அதனாலதான் நான் கேட்டேங்கண்ணா. அப்புறம் இன்னொரு விஷயம், மொதல் வருஷம் வந்து அவர் மாலை போட்டாரு, அப்போ ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேங்கண்ணா. அது அடுத்த வருஷம் நடந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது வருஷம் மாலை போட்டப்போ வேலை இல்லாம தான் இருந்தாரு கொஞ்சம். அப்ப நான் வேண்டுனேன், அது வேண்டுனா வேலை கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஏதோ ஒரு வேலை கிடைக்கணும் சாமி, அவருடைய படிப்புக்கு ஏத்த வேலை அப்படி. நான் என்ன பண்ணிட்டேன், அவரு ஒரு குறிப்பிட்ட வேலையே சொல்லியே நான் இந்த இடத்துல அவரு செய்யணும் அப்படின்னே, அது என்னமோ தெரியல எனக்கு அந்த நேரத்துக்கு அந்த ஒரு யோசனை வந்து அந்த இடத்துலதான் செய்யணும் ஐயப்பா, அவருக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், இந்த இதுல இந்த ஆபீஸ்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதே மாதிரியே வந்து கிடைச்சிருச்சுன்னா இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் அங்கதான் செஞ்சிட்டு இருக்காரு. என்ன ஒரு வருத்தம்னா, அவர் அந்த ஆபீஸ்ல நான் கேட்ட மாதிரியே கிடைச்சிச்சு. அந்த சம்பளம் வாங்கி அவருக்கு அந்த இதுல வந்து இந்த வருஷம் மாலை போட்டா நான் அவர்கிட்ட சொல்லணும், ஐயப்பா நான் கேட்ட மாதிரியே அதே இடத்துல நீங்க வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்ட்டு நான் அவருக்கு கிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த வருஷம் என்னால அது சொல்ல முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பா எந்த தடையும் இல்லாம ஐயப்பா வந்து அவரை மலைக்கு கூட்டு போவாருன்னு நான் ரொம்ப நம்புறேங்கண்ணா. ரொம்ப அதாவது என்ன கேட்டாலும் கொடுத்துட்றாருங்கிறது சத்தியமான ஒரு வார்த்தைங்கண்ணா. நான் நல்லா உணர்ந்துட்டேன். கேட்டதெல்லாம் எனக்கு கொடுக்குறாருங்கண்ணா. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எந்த தடையும் இல்லாம என் பசங்களா இருந்து அவரும் என் பசங்களும் பெருசானதும் அவங்களையும் நான் சன்னதிக்கு அனுப்பி வைப்பேன்னா. இது என்னுடைய ஒரு இது, அவர்கிட்ட நான் இது ஒரு உறுதிமொழி மாதிரி எடுத்திருக்கேன். கண்டிப்பா அதுவும் நடக்கும். சாமி சரணம் அண்ணா. உங்க சேவை நல்லா தொடரணும், எந்த தடையும் இல்லாம. நிறைய பேருக்கு ஐயனுக்கு உதவி செய்யறதுக்கு உங்க மூலியமா ஐயன் இது பண்ணியிருக்கிறாரு. நீங்க மென்மேலும் வளரணும், நல்லா நல்லா இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு நான் பெரிய இது இல்லைங்கண்ணா. கண்டிப்பா ஐயனோட அருள் உங்களுக்கு எப்பயுமே எப்பயும் இருக்கும், நிறைஞ்சிருக்குங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. சாமி சரணம்.